Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, ஸ்ரீ வாராகி அம்மன். இந்த கோவில் எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னா, திருவண்ணாமலை டிஸ்ட்ரிக்ட்லேருந்து செங்கம் அடுத்து ஒரு சின்ன கிராமத்தில் தான் இந்த கோவில் இருக்குது. ஸோ இந்த கோவில் வந்து நம்ம வீட்டு ப்ராப்ளம் எல்லாமே வந்து இந்த கோவிலை தீர்த்து கொடுப்பாங்க. ரொம்ப ரொம்ப வந்து கம்மியான பட்ஜெட்டில் ரொம்பவே ஒரு நம்பிக்கை தரக்கூடிய கோவில்னு சொல்லலாம். ஸோ எங்கள் ஊர்லேருந்து அப்படி நான் தேடி போன கோவில் தான் இந்த கோவில். இந்த கோவில் வந்து எங்கள் ஊர்லேயே ஒரு 10 வருஷத்துக்குமா இங்கே இந்த கோவில் இருக்குது. ஸோ எனக்கு இது தெரியாது. நானே ஒரு சின்ன ப்ராப்ளத்தினால தான் இந்த நான் கோவிலுக்கு போயிருந்தேன். அப்போ நான் போகும்போது எடுத்த விளாக் தான் இது. சின்ன சின்ன இன்னும் வேலை முடியாமல் இருக்குது. ஸோ உங்களால் முடிஞ்ச ஹெல்ப் இந்த கோவிலுக்கு பண்ணுங்கள். நான் ஜிபே நம்பர் நான் போடுறேன். ஸோ உங்களால் முடிஞ்ச ஹெல்ப் பண்ணுங்கள். ரொம்ப பிரம்மாண்டமாக 127 அடியில் ரொம்ப பிரம்மாண்டமாக இந்த கோவில் இருக்குது. அது போக 6 சிலை புதுசாக இப்போ தான் கட்டிகிட்ருக்காங்க. ஸோ அதனால் கட்டுமான பணியும் இருக்குது. ஸோ உங்களால் முடிஞ்ச ஹெல்ப் பண்ணுங்கள். இந்த கோவிலில் வந்து அருள்வாக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். ரொம்ப கம்மியான பட்ஜெட்டில் உங்கள் வீட்டு சைடில் இருக்கிற ப்ராப்ளம் எல்லாமே முடித்து கொடுப்பாங்க. இந்த வாராகி அம்மனை நம்பி போகிறவங்க கைவிட மாட்டாங்கன்னு நான் நம்புகிறேன். ஸோ உங்களுக்கு அந்த நம்பிக்கை இருந்துச்சுன்னா இந்த கோவில் லொக்கேட் ஆன இடம் வந்து திருவண்ணாமலை டிஸ்ட்ரிக்ட்லேருந்து செங்கம்ன்ற ஊருக்கு அடுத்து ஒரு 20 நிமிஷம் தான். ஸோ பஸ் வசதி வந்து செங்கத்துலேருந்து இந்த கோவிலுக்கு போனால் வழி சொல்லுவாங்க. ஸோ அப்படியுமே நீங்கள் போகலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் இப்படி போகலன்னா இங்கே எங்கள் ஊர்லேருந்து ஒரு 20 மினிட்ஸ் அங்கே செங்கத்துலேருந்து. ஸோ மேல்செங்கம் வந்து நீங்கள் போனீங்கன்னா ஒரு 10 நிமிஷத்தில் அந்த கோவில் லொக்கேட் ஆகிடலாம். இவர் தான் கோவில் பூசாரி, வாக்கு சொல்கிறவர் இவர் தான். நம்ம சைடில் இருக்கிற ப்ராப்ளம் எல்லாமே தீர்த்து கொடுப்பாங்க. இந்த வாராகி அம்மன் மேலே உங்களுக்கு நம்பிக்கை இருந்துச்சுன்னா இந்த கோவில் லொக்கேட் பண்ணி பாருங்கள். அப்படி நான் தேடி போன இடம் தான் இந்த மாதிரி ஒரு கோவில் தான். ஆனால் நான் ஃபஸ்ட் டைம் போகும்போது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி கோவில், அவர் பேசுகிறது. ஸோ எங்கள் ஊர் தான் இருக்குது, ஆனால் இவ்வளோ நாளாக எனக்கு தெரியாமல் இருந்துச்சு. சரி, போகிற இடத்துல ஒரு பிளாக் எடுத்து போடுவோமே அப்படின்னு சொல்லி நான் போட்டிருந்தேன். நீங்களே பாருங்களேன் கோவில் எப்படி இருக்குன்னு. இப்போ வந்து இந்த கட்டுமான பணியெல்லாம் நடந்துட்டு இருக்குது. ஸோ வந்து இது வந்து கோவிலோட உள்ள சாமி வச்சுருக்காங்க. அங்கே பாருங்கள், பின்னாடி ஒரு பேக்ரவுண்டில் வந்து அம்மன் இருக்கா. ஸோ இந்த அம்மன் தான் வந்து வாக்கு சொல்லும். இந்த அம்மனை வந்து தோள் மேலே வச்சுட்டு ஆடிட்டு பொய் சொல்லுவாங்க. பார்க்கவே ரொம்ப ஒரு ஆச்சரியமாக இருக்கும் இந்த கோவிலுக்குள்ளே. நான் அப்படி போன இடம் தான் இந்த இடம் தான் வந்து வாக்கு சொல்கிற இடம். ஸோ இங்கே தான் வந்து வாக்கு சொல்லுவாங்க. சோழி போட்டு பார்த்து நம்ம வீட்டு ப்ராப்ளம் என்ன அந்த மாதிரி முடிச்சு கொடுப்பாங்க. ரொம்பவே பிரசித்தி பெற்ற கோவில்னு சொல்லலாம். ஆனால் ஒரு சில பேருக்கு இந்த கோவில் லொக்கேட் ஆன இடம் தெரியாது. அதனால நான் ஒரு சின்ன பிளாக்காக எடுத்து போட்டிருக்கேன். உங்களால் முடிஞ்ச ஹெல்ப் இந்த கோவிலுக்கு பண்ணுங்கள்.
மஞ்சள் ஒரு பாக்கெட், சோப்பு ஒரு பாக்கெட், ஒரு எலுமிச்சை பாக்கெட்.
நீங்களே பாருங்கள், கட்டுமான பண்ணி பாருங்கள்.
மறந்து
அரிசி தின்றாளா?
அது கப்புன்னு வச்சுன்னு உக்காந்துருவா கப்பின்னு.
இங்கே வந்து 6 சிலை இப்போ ஸ்டார்ட் பண்ணி அப்படியே அப்படியே கட்டாமல் முழுசாக முடியாமல் இருக்குது. அப்படியே பாருங்கள், கொஞ்சம் பிரம்மாண்டமாக 127 அடியில் இந்த வாராகி அம்மன் வந்து செஞ்சுருக்காங்க. இது எல்லாமே பொதுமக்களுடைய உழைப்பில் வந்தது தான். ஸோ கோவில் வந்து அந்த அளவுக்கு நம்பிக்கை கொடுத்துருக்காரு. அந்த அளவுக்கு நம்பிக்கையாகவும் வாராகி அம்மன் வச்சுருக்காங்க. ஸோ அப்படி உங்களுக்கு ஏதாச்சும் ப்ராப்ளம் ஏதாச்சும் எதனா இருந்துச்சுன்னா இந்த கோவிலை வந்து கண்டிப்பாக நீங்கள் போயிட்டு வாக்கு கேட்டு பாருங்கள். உங்களுடைய குடும்பத்தில் இருக்கிற ப்ராப்ளம் எல்லாமே நீக்கி கொடுப்பாங்க. இந்த வாராகி அம்மனை நம்பி போகிறவங்க யாரையும் கைவிட மாட்டாங்க. அப்படியே வாக்கு சொல்கிற இடத்துல வந்து இந்த இடத்துல வந்து உட்காந்து தான் வாக்கு சொல்லுவாங்க. ஸோ நம்மளுடைய ப்ராப்ளம் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் முடிச்சு கொடுத்துருவாங்க. நம்மளால் முடிஞ்ச காணிக்கையை நீங்கள் அம்மனுக்கு போட்டு போனால் போதும். இப்போ கட்டுமான பணிக்கு உங்களால் முடிஞ்ச ஹெல்ப் யாராச்சும் பண்ண முடிஞ்சால் நான் நம்பர் தரேன், அந்த நம்பருக்கு நீங்கள் போட்டு விடுங்க. அது உங்களால் முடிஞ்சது ஒரு ரூபாயாக இருந்தாலும் பரவாயில்ல, அந்த அம்மனுக்காக நீங்கள் ஏதாச்சும் உங்களால் முடிஞ்ச ஹெல்ப் பண்ணுங்கள். ஓகேங்களா? அப்படி நான் தேடி போகும்போது என்னால் முடிஞ்ச ஹெல்ப் நான் பண்ணியிருக்கேன். ஸோ என்னோட முடிஞ்ச ஹெல்ப்பு இப்போ வீடியோவாகவே எடுத்து போடுறேன். உங்களால் இந்த கோவில் வளர்ந்து வந்தால் ரொம்ப சந்தோஷம் தான் எனக்கு. எங்கள் ஏரியாவில் எங்கள் ஊர் மண்ணில் இருக்கிற ஒரு அம்மனுக்காக நான் உங்ககிட்ட ஒரு வேண்டுகோளாக கேட்குறேன். ஸோ நீங்கள் உங்களால் முடிஞ்ச ஹெல்ப் பண்ண முடிஞ்சால் பண்ணுங்கள். இந்த நம்பர் கண்டிப்பாக நான் தரேன். இந்த அட்ரஸ் வந்து நான் மறுபடியும் சொல்கிறேன், திருவண்ணாமலை டிஸ்ட்ரிக்ட்லேருந்து செங்கம் அடுத்து ஒரு சின்ன கிராமத்தில் தான் இந்த கோவில் இருக்குது. இந்த வாராகி அம்மனை பாருங்களேன், எவ்வளோ அழகாக அவ கையில் சூலத்தோட நல்லா க்ரீன் கலரில் அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். பார்க்கவே பல கோடி கண்கள் வேணும்னு சொல்லலாம். நான் உண்மையாக சொல்கிறேன், என்னுடைய கஷ்டம் எல்லாமே தீர்த்து கொடுத்தது இந்த அம்மா தான். ஸோ உங்களுக்கும் பிடிச்சிருந்தா இதை வந்து நீங்கள் ஃபுல்லாக ஸ்டிக் பண்ணாமல் வீடியோவை பாருங்கள். பார்த்து எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னு பாருங்கள். லொக்கேட் ஆன இடத்துல பேக்ரவுண்ட் நம்பரும் நான் போடுறேன். நீங்கள் காண்டாக்ட் பண்ணி வாக்கு சொல்கிறவங்ககிட்ட கூட நீங்கள் கேட்டு பாருங்கள். ஸோ வந்து மனசார வேண்டி உங்களுக்கான அருள் அவள் கொடுப்பா. நம்பிக்கையோடு நீங்கள் போயிட்டு பாருங்கள். இந்த இடம் வந்து அமாவாசை அன்னைக்கு சிறப்பு பூஜை இருக்குது. ஸோ இங்கே பாருங்கள், இந்த அம்மன் வந்து ஊஞ்சல் ஆடுவாங்க. இந்த அமாவாசை நாளில் இந்த சாமி வச்சு ஊஞ்சல் ஆட்டி வாக்கு சொல்லுவாங்க. இந்த அம்மாவே நேரடியாக வாக்கு சொல்கிற மாதிரி தான் ஒரு ஃபீல் இருக்கும். ஃபீல் இல்லை, உண்மை அதுதான். ரொம்ப நானே ஒரு ஷாக்கான ஒரு விஷயம் அது. ரொம்ப ரொம்ப என் மனசுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அது வந்து ஒரு அம்மனாக வந்து நேரில் ஒரு வாக்கு சொல்கிற மாதிரி அவங்க அந்த மாதிரிலாம் பண்ணுறாங்க. பார்க்கவே வந்து நைட் டைமில் ஹோமம்லாம் வளர்ப்பாங்க. ஹோமம் வளர்த்து அந்த பில்லி சூனியம் ஏவல் பேய் அந்த மாதிரி இருக்கிற ஒரு சின்ன சின்ன ப்ராப்ளம் எல்லாமே நீக்கி கொடுப்பாங்க. இந்த அம்மனை நம்பி நீங்கள் வாங்க. இந்த இடம் வந்து திருவண்ணாமலை டிஸ்ட்ரிக்ட்லேருந்து செங்கம் அடுத்து ஒரு சின்ன கிராமத்தில் தான் இருக்குது. பாருங்களேன், சிலையை பாருங்கள், எவ்வளோ பிரம்மாண்டமாக எவ்வளோ அழகாக இருக்காங்கன்னு.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ அழகாக இருக்காங்கன்னு. நல்லா என்னால் நம்பவே முடியல. ஸோ எங்கள் ஏரியாவில் இந்த மாதிரி ஒரு கோவில் இருக்கா அப்படின்னு சொல்லி நம்ம திருவண்ணாமலை டிஸ்ட்ரிக்டில் செங்கம் அடுத்து காமாட்சி நகர் இந்த ஊர் பேர். நீங்கள் பஸ்ஸில் வந்தீங்கன்னா செங்கத்தில் இறங்கி பஸ் ட்ராவல் ஒரு 20 மினிட்ஸ். அமாவாசை டைமில் இங்கே தான் ஹோமம் வளர்ப்பாங்க. அந்த ஹோமத்தில் கலந்துக்கிட்டிங்கன்னா எல்லாமே உங்களுக்கு எல்லா ப்ராப்ளமும் நீங்கி கொடுப்பாங்க. இங்கே பாருங்கள், எவ்வளோ சிலை வந்து இன்னும் வைக்காமல் இருக்குது. கட்டுமான பணி நடந்துட்டு தான் இருக்குது. உங்களால் முடிஞ்ச ஹெல்ப் பண்ணுங்கள். ஸோ நான் காண்டாக்ட் நம்பர் தரேன், கூகுள் பே ஃபோன்பே நம்பரும் போடுறேன். நீங்கள் வந்து காண்டாக்ட் பண்ணி கூட அவங்கள கேட்டு கூட நீங்கள் போடுங்க. உங்களுடைய பணம் யாருக்காகவும் இல்லை, அம்மனுக்காக உங்கள் எவ்வளோ செலவு பண்ணுறீங்க. ஸோ இந்த அம்மனுக்காக உங்களால் முடிஞ்ச காணிக்கையை ஒரு ரூபாயாக இருந்தாலும் பரவாயில்ல, அந்த அம்மனுக்காக நீங்கள் செலவு பண்ணுங்கள். உங்களுடைய எல்லா கஷ்டத்தையும் அவங்க தீர்த்து கொடுப்பாங்க. நான் சொல்லலை, நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்குங்க. நீங்கள் கண்டிப்பாக இந்த கோவிலுக்கு வந்து நீங்கள் வந்து ஒரு 2 டைம் நீங்கள் ஒரு டைம் வந்து போனாலே உங்களுக்கு சின்ன சின்ன மாற்றம் தெரியும். ஸோ இந்த அம்மனை நம்பி போகிறவங்க யாரையும் கைவிட மாட்டாங்க. உங்களுக்கு இந்த மாதிரி வாராகி அம்மன் கோவிலுக்கு போகிறதுல பிடிச்சிருக்கு, நீங்கள் கோயிலுக்கு போயிருக்கீங்க, வாராகி அம்மனை ஏற்கனவே தரிசனம் பண்ணியிருக்கீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வாராகி அம்மனுடைய அட்ரஸ் நான் மறுபடியும் பின் பண்ணுறேன். மறுபடியும் நான் சொல்கிறேன், திருவண்ணாமலை டிஸ்ட்ரிக்ட்லேருந்து செங்கம் அடுத்து காமாட்சி நகர். ஸோ இதுதான் எங்களுடைய கோவிலோட அட்ரஸ். நீங்கள் வந்துட்டு நான் மறுபடியும் வந்து டேக் பண்ணி ஐடியும் வைக்கிறேன். அவர் வந்து கோவில் பூசாரி நீங்கள் போயிட்டு கூட கன்சல்ட் பண்ணலாம். ஸோ அவரோட காண்டாக்ட் நம்பரும் நான் போடுறேன். உங்களால் முடிஞ்ச ஹெல்ப் பண்ணுங்கள். ஒரு கட்டுமான பணிங்கிறது வந்து ஒரு கோவிலை வந்து இந்த காலத்தில் அதுவும் இவ்வளோ ஒரு பிரம்மாண்டமாக கட்ட முடியாது. அவரோட தனி திறமைன்னு சொல்லலாம். 127 அடியில் பிரம்மாண்டமாக இருக்காங்க. இப்போதைக்கு அது மட்டும்தான் இப்போ கட்டி வச்சுருக்காங்க, மற்றதெல்லாம் ஸ்டாப்பில் இருக்குது. நீங்கள் உங்களால் முடிஞ்ச அமௌண்ட்டை பே பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், இதுதான் வந்து கோவிலோட அட்ரஸ் இருக்குது பாருங்கள். இதை பார்த்து நீங்கள் வாங்க, ஓகேங்களா? Okay friends, bye.